நம்மை பற்றிய முழுமையான அறிவோடும், நமக்கான முழுமையான அன்போடும், நம்மை பாதுகாப்பதற்கான முழுமையான வலிமையோடும் நமது புனித காவல் தூதர்கள் இருக்கிறார்கள். விடுதலை பயண நூலிலே ஆண்டவர் சொல்லுகிறார், வழியில் உன்னை பாதுகாக்கவும் நான் ஏற்பாடு செய்துள்ள இடத்தில் உன்னை கொண்டு சேர்க்கவும் இதோ நான் உனக்கு முன் ஒரு தூதரை அனுப்புகிறேன். ஆக ஒவ்வொருவருக்கும் ஒரு காவல் தூதர் இருக்கிறார். கண்ணால் காணாமல் ஒரு வான தூதர் காவல் தூதராக நம்மை பின்தொடர்ந்து பாதுகாத்து வருகின்றார். நம்மை பற்றி முழுமையான ஒரு அறிவை பெற்ற, நமக்கான முழுமையான ஒரு அன்பை பெற்றிருக்கக்கூடியவர்கள் தான் இந்த காவல் தூதர்கள். வான தூதர்கள் தண்டனையை, பயத்தை கொடுக்கக்கூடியவர்கள் அல்ல. இயேசு நற்செய்தியிலே எச்சரிக்கையா இருங்கள் என்று சொன்னால் அடுத்தவரை எளிதாக எடுத்துக்கொள்ளாதீர்கள், அவர்களுக்கான ஒரு காவல் தூதர்கள் இருக்கிறார்கள் என்ற விழிப்புணர்வை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று தான் சொல்லுகிறார். இத்தகைய காவல் தூதர்களுக்கு நன்றி சொல்லக்கூடியவர்களாக, அவர்களை குறித்து எப்பொழுதும் விழிப்பாய் இருக்கக்கூடியவர்களாக, அவர்களிடம் மன்றாடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்.